தெரு தெருவில் இருக்கவங்களாம் பேசிட்டு இருக்காங்க, jananayagan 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 வரல, jananayagan வரல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த படத்தை பார்க்கணும்னு ஒரு விருப்பம் இருக்குல்ல, என்னதான் பண்ணிருக்காங்க, எதுக்காக இந்த படத்தை நிறுத்துறாங்க?
அப்படி என்னதான் பண்ணியிருக்காங்க? அதான்
அவங்களாம் ஏன் பேச மாட்டேன்றாங்கன்னா, இது பேசி ஏதாவது கான்ட்ரவர்சி வரக்கூடாது, வந்ததுன்னா பிரச்சனை ஆயிடும், சர்டிஃபிகேட் வந்துட்டோம் அப்புறமா பேசுவோம்.
இன்னும் பிரச்சனை ஆயிடும். ஆ படம் ரிலீஸ் ஆகுமா? ஆகாதா? என்னதான் சிச்சுவேஷன் போயிட்டு இருக்கு? ஏன்னா டேட் ஒன்னொரு டேட் அறிவிச்சிருந்தாங்க. ஐ மீன் ரிலீஸ்க்கான டேட் இல்ல. அந்த ரிசல்ட்டுக்கான டேட்டு. இப்போ அதுவும் வந்து டோட்டலா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க அப்படின்ற மாரி போயிடுச்சு. என்னதான் நடக்குது சார்?
ஆறாம் தேதிக்குள்ள அந்த படத்தை ரிவைசிங் கமிட்டி பார்த்து கட்ஸ் எல்லாம் கொடுத்து அது வந்து எட்டு ஒன்பதுக்குள்ள கொடுத்துட்டாங்கன்னா பதிமூணாம் தேதி படம் ரிலீஸ் ஆகலாம். ஆனா இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா நடந்தா மேஜிக்கலா என்னன்னா, ரிவைசிங் கமிட்டி உடனே அவங்க வந்து ரெண்டு நாள்லயே வந்துடுறோம், புதன்கிழமை பார்க்குறோம், வியாழக்கிழமையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு. புதன்கிழமை பார்த்துட்டாங்கன்னா வியாழக்கிழமை வந்து எதுவுமே ஃபர்தர் கட்ஸ் இல்லைன்னா தேர்ஸ்டே இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரைடே சர்டிஃபிகேட் வந்துடும்.
இமிடியேட்டா
ஃப்ரைடே வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணிடலாம், ஒரு வாரத்தில் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேவை இப்போ வந்து ஒரு வாரம் டைம்.
இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தியேட்டர்ஸ்காரங்க நம்ம
தியேட்டருக்காரங்க தியேட்டருக்காரங்க ஐம்பது கோடி ஆடியன்ஸ்க்கு ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. அது ஃபர்ஸ்ட் டே புக்கிங்லாம் பண்ணி ரைட், ரைட் சார்.
புக்கிங் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அது எல்லாமே ரீஃபண்ட் உலகெங்கும் நடந்தது எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி.
ஆமா, ஆமா. அப்பா!
ஆனால் ம எதுவும் சப்மிட் பண்ணல. அவங்க வந்து கோர்ட்டில் வந்து ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும், அது எதுவுமே கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம், டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவங்க இன்டர்னலாக சிபிஎஃப்சி கிட்டேயும் எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மண்டே அன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ண போறாங்க.
ஆ சார். இன்னைக்கு என் கூட கான்வர்சேஷன்ல dhananjayan சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்,
எப்படி சார் இருக்கீங்க? Thank you sir. First time உங்ககிட்ட நான் இப்போ இது மாதிரி ஒரு இன்டர்வியூ கான்வர்சேஷன்ல இருக்கேன். ரொம்ப thanks sir.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இன்டர்வியூ எல்லாம் பண்ண வரீங்க அது பார்க்கறது சந்தோஷமா இருக்கு.
<laughs> Thank you.
வாழ்த்துக்கள்.
Thanks thanks a lot sir. Sir அதான் சார் இப்போ பீக்கா ஓடிட்டு இருக்கிற ஒரே டாபிக்கு படம் ரிலீஸ் ஆகுமா? ஆகாதா? என்னதான் சிச்சுவேஷன் போயிட்டு இருக்கு? ஏன்னா டேட் ஒன்னொரு டேட் அறிவிச்சிருந்தாங்க. ஐ மீன் ரிலீஸ்க்கான டேட் இல்ல. அந்த ரிசல்ட்டுக்கான டேட்டு. இப்போ அதுவும் வந்து டோட்டலா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க அப்படின்ற மாரி போயிடுச்சு. என்னதான் நடக்குது சார்?
இப்போ இன்னைக்கு latest update நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோர்ட்ல ஹியரிங் வரல.
ஓகே.
இப்போ ஒரு இப்போ வந்து நம்மளுக்கு கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க, நீங்க திருப்பி சிங்கிள் ஜட்ஜு கிட்ட கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
இப்போ சிங்கிள் ஜட்ஜு கிட்ட கொண்டு போனோம்னா அதை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான் கொண்டு போகணும்.
ஆமா.
அப்போ அவங்க இன்னைக்கு வரையும் அவங்க லிஸ்டிங் பண்ணல, கோர்ட்டில் வரல.
வரல. ஆமா.
இப்போ தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன்.
ஆமா.
என்னன்னா கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வரையும் அந்த ஜட்ஜு பிடி ஆஷா அவர்களும் ஜஸ்டிஸ் இல்லை, அவங்க இன்னைக்கு லீவ்ல இருக்காங்களாம்.
ஓகே. ஓகே.
ஸோ அப்போ வந்து எப்போ அடுத்ததாக இவங்க ஃபைல் பண்ண முடியும்? திங்கக்கிழமை தான் ஃபைல் பண்ண முடியும்.
Monday. Saturday, Sunday.
திங்கக்கிழமைனா ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி ஃபைல் பண்ணால் கண்டிப்பாக வந்து உடனே உடனே தீர்வெல்லாம் வந்து ரிவைசிங் கமிட்டிலாம் போய் ஆறாம் தேதிலாம் வர முடியாது, கரெக்டுங்களா?
ஆமா. ரைட்.
அப்போது இந்த படம் எப்போ வர முடியும்? இந்த ப்ராசஸில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா பாசிபிலிட்டி இருபது இருபத்தேழு இருக்குது.
பிப்ரவரி இருபது இருபத்தேழு இருக்கு.
பிப்ரவரி. ஓகே.
ப்ரொவைடட் இவங்க இதுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா பதிமூணாம் தேதி ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்ததுன்னா பதிமூணாம் தேதி வரலாம்.
ஓகே.
ரொம்ப ஃபாஸ்ட்னு அர்த்தம் ரெண்டாம் தேதியே இவங்க வந்து சிபிஎஃப்சி கிட்ட உட்காந்து சமாதானம் ஆயிட்டு ரிவைசிங் கமிட்டி உடனே டீம் ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆறாம் தேதிக்குள்ளே அந்த படத்தை ரிவைசிங் கமிட்டி பார்த்து கட்ஸ் எல்லாம் கொடுத்து அது வந்து எட்டு ஒன்பதுக்குள்ளே கொடுத்துட்டாங்கன்னா பதிமூணாம் தேதி படம் ரிலீஸ் ஆகலாம்.
ஓகே.
ஆனால் இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்தா.
ரைட்.
ஆனால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குமா இப்போ இருக்கிற ப்ராசஸில்? இவ்வளோ பஞ்சாயத்து ஆயிடுச்சு, இத்தனை கோர்ட்டு போயாச்சு, அதாவது சிங்கிள் ஜட்ஜு, ஹைகோர்ட்டு, அது பிறகு சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு திருப்பி ஹைகோர்ட்டு, திருப்பி சிங்கிள் ஜட்ஜ் வந்தாச்சு.
ம். உங்களுக்கு வேண்டாம்.
இவ்வளோ வந்த பிறகு சிபிஎஃப்சி என்ன ஒத்துக்க போகிறாங்க, அதாவது censor board வந்து என்ன ஒத்துக்க போகிறாங்க, அதை பொறுத்து தான் இருக்குது.
ம்.
அவங்க சரி ஓகே யார் ரொம்ப பண்ணிட்டோம், ரொம்ப இனிமேல் இழுக்க வேணாம், இண்டஸ்ட்ரி தானே, இது ஒரு இண்டஸ்ட்ரியை பாதிக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா சரி பரவாயில்ல நாங்கள் வந்து விட்டுறோம், நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு ஒரு லெட்டர் கொடுங்க.
இழுக்க வேண்டாம். ம். ம். ம்.
ஏன்னா ரிவைசிங் கமிட்டிக்கும் லெட்டர் கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ ரிவைசிங் கமிட்டி லெட்டர் கொடுக்கும்போது இங்கே கோர்ட்லேயும் லெட்டர் கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
என்னென்னு நாங்கள் வந்து அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறோம், நாங்களே சிபிஎஃப்சி கிட்ட சார்ட் அவுட் பண்ணிக்கிறோம், அதனால் இந்த கோர்ட் கேஸை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க Single judge.
அங்கேயே பார்த்துக்கலாம். வேண்டாம். Right sir.
சரி இதோட முடிச்சுக்கலாம், இனிமேல் இதை பற்றி பேசுவான் நான். இப்போ சிபிஎஃப்சி என்ன சொல்லும், ரிவைசிங் கமிட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ளை பண்ணால் கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். கமிட்டிக்கு சேர்மன் வரணும். சேர்மன் வந்து இங்கே கிடையாது, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்து டிஎஸ் நாகபரணான்னு பெங்களூர்ல, இன்னொருத்தர் வந்து ஜீவிதா ராஜசேகர் மேடம் ஹைதராபாத்ல.
Okay. Okay. Right.
இப்போ ரெண்டு பேரும் டேட் கொடுக்கணும். அவங்க என்னைக்கு தேதி கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் ரிவைசிங் கமிட்டி படம் பார்க்க முடியும்.
அகைன் பார்ப்பாங்க. ரைட்.
அது எப்போ நம்மளால சொல்ல முடியாது.
ஆ.
இது இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிட்டு, ஏன்னா நீங்க சொல்லிட்டு நாளைக்கு ரிவைசிங் கமிட்டிலாம் பார்க்க முடியாது. இப்போ பல பேர் சோஷியல் மீடியா சொல்றாங்க, ஆ ரிவைசிங் கமிட்டி நினைச்சா நாளைக்கே பார்த்துடலான்னு. அப்படிலாம் பண்ண முடியாது.
வாய்ப்பே இல்ல.
ஏன்னா ரிவைசிங் கமிட்டி சேர்மன் இங்கே கிடையாது, வெளியூர்ல இருக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ அவங்க டேட் ஒத்துக்கணும்ல, அவங்க ஃப்ரீயா ஒன்றும் சும்மா இதுக்காக உட்காந்துல்ல.
ம். கரெக்ட்.
அவங்க வந்து ஒரு ஆனரரியா தான் பண்றாங்க.
ம். ம்.
ரிவைசிங் கமிட்டி சேர்மன்லாம் ஆனரரி தான், அவங்க வந்து எம்ப்ளாய்டு கிடையாது.
ம். ம். ஓகே.
அவங்க வந்து இதுக்காக ஒரு டைம் எடுத்து வருவாங்க.
ஓகே.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஓகே புதன்கிழமை பண்ணலாமா வியாழக்கிழமை பண்ணலாமா அப்படிதான் சொல்லுவாங்க.
ரைட்.
உடனே மறுநாள் வர மாட்டேன் வரேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க எப்போ வந்து ரிவைசிங் கமிட்டி அந்த டீமை ஃபார்ம் பண்ணி படம் பார்த்து அவங்க சர்டிஃபிகேஷன் ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஒரிஜினலாக கொடுத்த யூஏ வித் சிக்ஸ்டி அந்த இருபத்தஞ்சு கட்டு இருக்குல்ல, அது ஓகே அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு.
ஓ. ம். ம்.
ஆல்ரெடி அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க.
உடனே ரிலீஸ் தான். ஆமா.
ஏன்னா அந்த கட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க.
ம்.
எக்ஸ்ட்ராவா இவங்க கட்ஸ் கொடுக்கல வச்சுங்களேன், வித் நோ டைம் எல்லாம் முடிஞ்சிடும். இப்போ அடுத்ததா வேற ஏதாவது கட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு டூ டேஸ் டைம் ஆகும்.
ஓ. மறுபடியும் டைம் ஆகும். ஓகே.
நான் சொல்றது ப்ராசஸாக சொல்றேன், கரெக்டுங்களா?
Right, right, right.
ஒரு திரைப்படத்துல இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு.
ஓகே.
இப்போ அவங்க இதே கட்ஸ் ஏற்கனவே கொடுத்த அந்த இருபத்தஞ்சு கட்டு மட்டும் போறோம், நீங்க வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னா வித் நோ டைம் எல்லாம் நடந்துரும்.
ம்.
ஸோ மேஜிக்கலா எல்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
உடனே ரிலீஸ்க்கு வாய்ப்பு. ஓகே.
மேஜிக்கலா என்னன்னா ரிவைசிங் கமிட்டி உடனே அவங்க வந்து ரெண்டு நாள்லேயே வந்துடுறோம், புதன்கிழமை பார்க்குறோம், வியாழக்கிழமையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு. புதன்கிழமை பார்த்துட்டாங்கன்னா வியாழக்கிழமை வந்து எதுவுமே ஃபர்தர் கட்ஸ் இல்லைன்னா தேர்ஸ்டே இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரைடே சர்டிஃபிகேட் வந்துடும்.
இமிடியேட்டா ரிலீஸ்.
ஃப்ரைடே வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணிடலாம், ஒரு வாரத்தில் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேவை இப்போ வந்து ஒரு வாரம் டைம்.
ம்.
மறுநாள் ரிலீஸ்லாம் பண்ண முடியாது.
வாய்ப்பு இல்ல.
வியாழக்கிழமை சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை பண்ண முடியாது.
சரி.
இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிறகு பிவிஆர் ஆரம்பிச்சு இன்டர்நேஷனல் இருக்கிற எல்லா தியேட்டர் சேரும் என்ன சொல்லுவாங்க, சார் சென்சர் சர்டிஃபிகேட் கொடுங்க, புக்கிங் ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ சென்சார் சர்டிஃபிகேட் தான் புக்கிங்க்கே மெயின்.
ஆமாம், சென்சர் சர்டிஃபிகேட் இல்லாமல் புக்கிங் பண்ண போகிறதில்ல.
எதுவும் பண்ண முடியாது.
அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் ஏற்கனவே நாங்கள் அனுபவிச்சிட்டோம், நாங்கள் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க.
அப்பா!
இல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தியேட்டர்ஸ்காரங்க நம்ம
தியேட்டருக்காரங்க தியேட்டருக்காரங்க ஐம்பது கோடி ஆடியன்ஸ்க்கு ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா சார். ஃபர்ஸ்ட் டே புக்கிங்லாம் பண்ணிட்டு ரைட், ரைட் சார்.
புக்கிங் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அது எல்லாமே ரீஃபண்ட் உலகெங்கும் நடந்தது எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி.
ஆமா, ஆமா. அப்பா!
அப்போ அவ்வளோ அமௌண்ட் வந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ திருப்பி ஒரு தடவை அந்த மாதிரி முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்களா?
ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எங்களுக்கு வந்து நான் இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கேட்டேன். இப்போ என்ன அவங்க சொல்லிட்டாங்க தயாரிப்பாளர்கிட்ட, சார் சென்சர் சர்டிஃபிகேட் அனுப்புங்க, கேடிஎம் அனுப்பிச்சிருங்க. கேடிஎம்னா கண்டென்ட் ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாங்க, கண்டென்ட் எல்லார்ட்டையும் இருக்குது. இதில் என்னன்னா jananayagan படத்தினுடைய கண்டென்ட் எல்லா தியேட்டர்லையும் இருக்குது, கேடிஎம் மட்டும் இல்லை.
ஓகே. ம்.
கேடிஎம்ன்றது உங்களுக்கு தெரியும், அந்த கீ டிவைஸ் வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த கீ மட்டும் உங்கள் கியூப்ல இருந்து கொடுத்துட்டாங்கன்னா படம் ரெடி டு பிளே.
பாத்துரலாம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு கேடிஎம்மும் அனுப்பிச்சிருங்க, சென்சர் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிருங்க, நாங்கள் அடுத்த வாரமே போட்டுறோம், புக்கிங் ஓப்பன் பண்ணி உடனே போட்டுறோம்.
Censor
நீங்கள் எதுவுமே அனுப்பலைன்னா நாங்கள் நம்ப மாட்டோம் இந்த படம் வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, சர்டிஃபிகேட் வராமல் ஓப்பன் பண்ணிட்டோம்னா திருப்பி ஒரு பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு இதில் தான் அவங்க இருக்காங்க. அப்போ இப்போ ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார், சரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் உடனே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம். அது எந்த ரிலீஸ் டேட்? இப்போ இருக்கிற சிக்கல் என்னன்னா, அநேகமாக எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து பிப்ரவரி எண்டு இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வரலாம்.
எண்டுக்குள்ள வந்துரும். ஆமா.
அப்போது அவங்க நினைச்சா பிப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த படத்தை கொண்டு வந்துடலாம்.
ம், ம்.
இப்போ வந்து சிபிஎஃப்சி கிட்ட உட்காந்து சமாதானமாக பேசி அதெல்லாம் இது பண்ணி உடனே இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே படத்தை கொண்டு வந்துடலாம்.
ரைட்.
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ரைட்.
ஒருவேளை அவங்களால அது பண்ண முடியலன்னா எலெக்ஷன் வரும்போது வராது.
ஓகே.
அப்போது மார்ச் விட்டுருங்க, ஏப்ரல் விட்டுருங்க. ஏன்னா ஏப்ரல் வரையும் எலெக்ஷன் டைமு.
ஆமா.
எலெக்ஷன் வந்து ஏப்ரல் ரெண்டு இருக்கலாம், இல்லை மே ஃபர்ஸ்ட் வீக் இருக்கலாம்.
ம்.
எலெக்ஷன் வந்து முடிகிற வரையும் இந்த படம் ரிலீஸை வந்து எலெக்ஷன் கமிஷன் அலோவ் பண்ணாது.
ம்ஹ்ம். ஓ!
அப்போது நம்ம வந்து ஏப்ரல் மேல இந்த படத்தை பார்க்க முடியாது, மார்ச் ஏப்ரலில் பார்க்க முடியாது. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சிக்கல். ஸோ இப்போ பிப்ரவரி ரெண்டுக்குள்ளே இந்த படம் வருதா அப்படின்னா நான் நம்பிக்கையோட காத்திருக்கிறேன், பிப்ரவரி ரெண்டுக்குள்ளே இந்த படம் வந்துடும். ஏன்னா தயாரிப்பாளர் அவ்வளோ சீரியஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கேஷுவலாக விட்டுலாம்ல, எதுக்கு இவ்வளோ போராடணும், பேசாமல் விட்டுலாம்ல.
ஆமா.
சரி ஓகே, நம்ம ஏப்ரல் மேலே இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு பெருமையாக வரலாம் அப்படின்னு நினைக்கலாம்ல. அவங்க ஏன் இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது பிப்ரவரியில் இந்த படத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். திங்கக்கிழமை நம்மளுக்கு தெரிஞ்சிடும், இது எல்லாமே திங்கக்கிழமை நமக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு கோர்ட்டு வந்து அவங்க சப்மிஷன் பண்ணல, ஆனால் மண் எதுவும் சப்மிட் பண்ணல.
எதுவும் சொல்லல.
அவங்க வந்து கோர்ட்டில் வந்து ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும், அது எதுவுமே கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம், டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவங்க இன்டர்னலாக சிபிஎஃப்சி கிட்டேயும் எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மண்டே அன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியும் என்ன பண்ண போறாங்க.
அ சார் இப்போ இது உண்மையா பொய்யான்னு தெரியல. பட் நெறைய ஃபீட்ல வரது தான். அ அமேசான் கிட்ட வந்து வித்துட்டாங்க. அமேசான் வந்து ஏதோ பிரஷர் பண்றாங்க அப்படின்ற மாரி.
அதெல்லாம் போய் அதெல்லாம் போய் அமேசான்லாம் எந்த ப்ரெஷரும் வரல. அமேசான் என்ன கேட்டிருப்பாங்கன்னா, இப்போ என்ன என்ன நாங்கள் வந்து அமேசான் கூட டீல் பண்ணிட்டு இருக்கோம், நெட்ஃப்ளிக்ஸோட டீல் பண்ணிட்டு இருக்கோம், நான் எனக்கு தெரியும் என்னன்னு. அவங்க மெயில் அனுப்புவாங்க.
ஓகே.
என்ன கேட்பாங்க, சார் ஒன்பதாம் தேதி ஜனவரி வரும் படம் வரும்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் பிப்ரவரி வந்து ஸ்ட்ரீமிங் டேட் போட்டோம் எங்களுக்குள்ள, இப்போ படம் வரல, அப்போ எப்போ வர போறீங்க, அவ்வளோதான்.
ஆமா.
இவங்க என்ன சொல்லுவாங்க, சார் எங்களுக்கும் அன்சர்டினிட்டி இருக்கு, இங்கே கோர்ட்டு ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு, எங்களுக்கு எப்போ இந்த ப்ரொசீடிங் செட் ஆகுதோ நாங்கள் உடனே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறோம், அதுலேருந்து நீங்கள் தேர்ட்டி டேஸ் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
ரைட்.
அப்போது இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கிற படத்தை வந்து அவங்க ஒன்றும் பெருசாக பிரச்சனை பண்ண போறது இல்லை.
இது பண்ண மாட்டாங்க. ரைட்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் எதிர்பார்ப்பு இன்னும் கூடிடுச்சு, ஹண்ட்ரட் அதாவது என்ன சொல்றது டூ டைம்ஸ் ஆயிடுச்சு.
ம். ஆமா. எவ்வளோ இஷ்யூ இருக்காங்க. ஆமா.
அப்போ அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாக்பாட் யாருக்கு, அமேசான் பிரைமுக்கெல்லாம்.
கரெக்ட். அமேசான். ஆமா.
ஸோ அவ்வளோ பேர் பார்க்க போறாங்க, லட்சக்கணக்கான பேர் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து அது வந்து சிஸ்டமே வந்து ஸ்ட்ரீமிங் வந்து ஸ்ட்ரக் ஆகும், அவ்வளோ தொலை பேர் பார்க்க போறாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட படத்தை வந்து அவங்க என்ன பிரச்சனை பண்ணுவாங்களா?
ஓகே.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் டேட் சொல்லுங்க.
ரைட். ஸோ அவங்களும் டேட்காக தான் வெயிட்.
இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் நானும் டேட்டுக்காக தான் வெயிட் பண்றேங்க, வெயிட் பண்ணுங்க, சென்சர் சர்டிஃபிகேட் வந்து டேட் சொல்றேன்னுவாங்க.
ரைட்.
அவ்வளோதான். ஒரு மெயிலுக்கு மெயில் பதில் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதானே தவிர அமேசான் பிரைம் வந்து ப்ரெஷர் பண்ணி இந்த படத்தை வந்து உடனே ரிலீஸ் பண்ண சொல்றது அது வந்து என்னன்னா, அவங்க சொல்றது ஏன் கோர்ட்ல சொல்றாங்கன்னா, நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
ஓகே.
யாருக்கு? அமேசானுக்கு.
அமேசான்.
நான் வித்துட்டேன்ல, அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு, என்ன எப்போ எனக்கு படத்தை ரிலீஸ் பண்ண போறேன்னு, அதுக்காக எனக்கு ரிலீஸ்க்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ஆமா. அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. Okay sir. Sir இப்போ பிளான் பண்ணபடி இந்த பொங்கல் ஹாலிடேல வந்திருந்தா கிட்டத்தட்ட ஒரு five to six days like ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். அப்போ கலெக்ஷன் வந்து ஹியூஜா இருந்திருக்கும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம்.
கண்டிப்பா
இப்போ நிறைய பிரச்சனைகள், இப்போ அதுக்குண்டான லீவும் அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
கரெக்ட்.
ஆ கலெக்ஷன் பாதிக்கப்படுமா?
இல்ல, இந்த படத்துக்கு இருக்க எதிர்பார்ப்பு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இந்த படத்துக்கு இருக்க எதிர்பார்ப்பு அதை காம்பன்சேட் பண்ணும். ஓகேங்களா? லீவ் நாட்கள் இல்லைனாலும் என்ன என்ன பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஹைப்பு பயங்கரமாயிடுச்சு. தெரு தெருவில் இருக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, jananayagan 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 வரல, jananayagan வரல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
jananayagan
அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த படத்தை பார்க்கணும்னு ஒரு விருப்பம் இருக்குல்ல, என்னதான் பண்ணிருக்காங்க, எதுக்காக இந்த படத்தை நிறுத்துறாங்க?
அப்படி என்னதான் பண்ணியிருக்காங்க? என்னதான் கிடைச்சிருக்கு? கரெக்ட்.
எப்பவுமே ஒரு படத்துக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்துருச்சுன்னா எல்லாருமே பயங்கர கியூரியாசிட்டி வந்துடும், இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும்னு.
ம்.
ஸோ இன்னவே இந்த இது எல்லாமே தடைகள் எல்லாமே இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக தான் மாறிட்டு இருக்கு. அதனால எந்த வகையிலுமே இந்த படம் வசூல் பாதிக்காது. என்ன ஆகும்னா, நம்மளுக்கு லீவுன்றது கொஞ்சம் ஈஸியாக கலெக்ஷன் வரும். இது வந்து ஒரு லாங் டேர்ம்ல வரும், அதாவது ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ்ல நம்மளுக்கு வரும்.
ஆமா. ஓ.
இதுனா லீவுன்னா எட்டு நாளும் மிகப்பெரிய கலெக்ஷனாக இருக்கும், எல்லாருமே எல்லாம் ஃப்ரீயா இருப்பாங்கல்ல.
ஆமா. ஆமா. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே ஈஸியா உள்ள வரும். ஆமா.
ஆனால் இப்போ ஃப்ரீயா இருக்க முடியாது, ஏன்னா பிப்ரவரி வந்து எக்ஸாம் ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
ஓகேங்களா? பிப்ரவரி எண்டில் வருது வச்சுங்களேன் படம், மார்ச்லேருந்து ப்ளஸ் டூ எக்ஸாம்.
ஆமா. ஸோ அது கொஞ்சம் இது ரம்ஜான் போயிட்டு இருக்கு.
ஓகேங்களா? அப்புறம் ஈத் இது இருக்கு, ஃபாஸ்டிங் இருக்கு, ரம்ஜான் பார்த்து.
ஆமா.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 தடங்களா இருக்கும். ஆனால் ஹைப்பு பயங்கர தொட்டு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, டைம் எடுத்து வீக்கெண்டில் பார்ப்பாங்க. அப்போ இந்த படம் வந்து சஸ்டெயின் பேஸில் ஓடும்.
ஓகே. சார் இப்போ jananayagan படத்துக்கு தான் மக்கள் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து சென்சார் அப்படின்ற இஷ்யூ வந்து கேள்விப்படுறாங்க, இந்த மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. பட் நீங்க நிறைய நிறைய இயர்ஸ்லாம் நடந்திருக்கனால jananayagan மட்டும் தான் இந்த மாதிரி நடந்திருக்கா, இல்லை மற்ற படம் நடந்திருக்கு?
நிறைய படம். நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு உங்களுக்கு தெரியும்ல, குற்றப்பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு அந்த படம் பன்னெண்டு வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு.
ஆமா. ஆமா. அப்பா. ஓ.
அதை ஸ்டக் பண்ணிட்டாங்க, censor board விடவே இல்லை.
ம். ரைட்.
அது மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்களே, டேம் ட்ரிபிள் செவன்னு நிறைய படம் அது இருக்குல்ல.
ஓகே.
விஸ்வரூபம் என்னாச்சு, சென்சர் தானே.
ஆமா. அவரும் பெரிய இஷ்யூ.
ஸோ நிறைய படம். சர்க்கார் என்னாச்சு, சென்சர் ஆன பிறகு அந்த படத்தை வந்து பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணாங்களா இல்லை?
கண்டிப்பா.
இப்போ அவங்களோட ஏடிஎம்கேல வந்து மினிஸ்டர் சொல்றாங்க, நாங்கள் சர்க்கார் படத்தை விடல இல்லை அப்படின்னாங்க.
ம். ஆமா.
தலைவா என்னாச்சு,
கரெக்ட். இங்க மட்டும் ரிலீஸ் ஆகல, மற்ற ஸ்டேட்லாம் ரிலீஸ் ஆகி பண்ணிட்டாங்க.
ரிலீஸ் ஆச்சு இல்லை? விஸ்வரூபம் ஆச்சா இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஓகே.
சென்சர்னாலும் பிரச்சனை நிறைய படங்களுக்கு வந்திருக்கு. இந்த படம் மட்டும் கிடையாது. இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட்டே கொடுக்கலன்றதா பெரிய இது.
ஓகே.
அந்த படங்களை சர்டிஃபிகேட் கொடுத்து விட்ரா பண்றது, ஸ்டாப் பண்றது அப்படிலாம் நடந்தது. இந்த படங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டே கொடுக்காததுன்றது குற்றப்பத்திரிகை நடந்திருக்கு.
ஓகே.
நிறைய ஒரே ஒரு கிராமத்துலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது படம் இருக்கு, ஐகானிக் படங்கள்லாம் இருக்கு.
பா.
அந்த படங்கள்லாம் சர்டிஃபிகேட்டே கொடுக்கல, இழுத்தடிச்சு பெரிய இது.
ஓகே.
ஆனால் அந்த பீரியட் ரொம்ப நாள் ஆகும்.
ஓகே.
இந்த கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ் வந்து வருஷக்கணக்கில் போகும், ஓவர் நைட்டில் கிடைக்கவே கிடைக்காது.
போயிடுச்சுன்னா அவ்வளோதான். ரைட். ம்.
ஆனால் தான் இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஐயோ இந்த ப்ராசஸில் போய் மாட்டினோம்னா ரொம்ப டைம் எடுக்கும், அந்த டைம் எடுத்தால் நம்மளுக்கு வந்து என்ன நோக்கத்துக்காக இந்த படம் எடுத்தோமோ அதை பாதிக்கும்.
ஓஹோ. ஓகே.
அதனால நம்ம வந்து சமாதானமாக ரிவைசிங் பண்ணி தானே கேட்டாங்க, பண்ணி விட்டுருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரைட். ஆடியோ லான்ச்ல வேற தளபதி சொல்லியிருப்பாரு, என்னை வச்சு படம் பண்றீங்களே பிரச்சனை வரும் பார்த்துக்கோங்கன்ட்டு. அப்போ வரைக்கும் வராம இருந்த பிரச்சனை அதுக்கப்புறம்
அவர் சொல்லி ஏதோ அவர் எல்லாம் ஸ்மூத்தா போகுதுன்னு நினைச்சாரு, கடைசியில வச்சு செஞ்சுட்டாங்க. அது என்னன்னா இவங்க வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதாவது இவங்களுக்கு கையில ஒன்று இருக்குல்ல, சிஎம் அவர்களா கரெக்டாக சொன்னார், இதுவரையும் அவங்க வந்து சிபிஐயும் இடி எல்லாம் யூஸ் பண்ணவங்க கரெக்டாக சிபிஎஃப்சி யூஸ் பண்றாங்கன்றது வந்து இதை இவங்க நினைக்கல. இவங்க நினைச்சாங்க அது ஒரு இண்டிபெண்ட் பாடி, அந்த பாடி வந்து நம்ம படத்துக்கு எந்த விதம் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அண்ட் ரெண்டாவது இது ஒரு கமர்ஷியல் படம், it's not a ஒரு கருத்து சொல்லி நாட்டுக்கு எதிரான ஒரு கருத்து இருக்கிறதோ இல்லை எந்த விதத்தில் பாதிக்கிறது மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லை.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது இந்த படம் ஈஸியாக வந்துடும் சென்சர் அப்படி தானே ஆச்சு.
ஆமா.
பத்தொன்பதாம் தேதி அப்ளை பண்ணுறாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி படம் பார்க்குறாங்க, கட்ஸ் கொடுக்குறாங்க, முடிஞ்சிருச்சு.
ஆமா.
இருபத்தி நாலாம் தேதி இவங்க டெலிவரி பண்ணுறாங்க, முடிஞ்சிச்சா இல்லையா?
அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சுல. பத்தொன்பதாம் தேதி படம் பார்த்தாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி மெயில் வந்துருச்சு, இருபத்தி நாலாம் தேதி இவங்க டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருபத்தாறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி சர்டிஃபிகேட் வந்துருக்கணும், கரெக்டுங்களா?
ஆமா. வந்தாதான்.
அப்படி தானே சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
தளபதி விஜய்கிட்டையும் ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருப்பாரு, சார் நாங்கள் சென்சர்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டோம் சார், இருபத்தி ரெண்டாம் தேதி கட்ஸ் லிஸ்ட் கொடுத்துட்டோம், இருபத்தி நாலாம் தேதி டெலிவரி பண்ணிட்டோம் சார், இப்போ சர்டிஃபிகேட் வந்து இருபத்தேழு இல்லை இருபத்தெட்டு வந்துடும், இருபத்தேழு வந்து மலேசியாவில் அவங்க ஈவென்ட் பண்ணுறாங்க.
கரெக்ட். ஆமா.
அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, இருபத்தெட்டு இருபத்தொம்பதுக்குள்ளே சர்டிஃபிகேட் வந்துடும், நாங்கள் ஓப்பனிங் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுறோம் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பின்னாடி பேக்ரவுண்டில் அதுக்கு பிறகுதான் நடக்குது அந்த கூத்து. இந்த இது வந்து ஒருத்தர் லெட்டர் அனுப்புறாரு, ஒரு மெயில் அனுப்புறாரு, அந்த மெயில் வந்து சேர்மன் படிக்கிறாரு, அவர் சேர்மன் வந்து அதை பேசிஸ்ல வந்து ஒரு மெயில் அனுப்புறாரு, அப்புறம் படத்தை ஸ்டாப் பண்றாங்க, ரிவைசிங் கமிட்டி போகணுன்றாங்க. அதை எப்போ சொல்றாங்க, இருபத்தாறாம் தேதி இருபத்தஞ்சு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை,
இருபத்தாறாம் தேதிக்கு மேல.
ஆறாம் தேதி சொல்றாங்க.
ரைட்.
இருபத்தஞ்சாம் தேதி சொல்லியிருந்தா பிரச்சனையே கிடையாது.
ரைட்.
அஞ்சாம் தேதி சொல்றாங்க, அஞ்சாம் தேதி நைட்டும் ஆறாம் தேதி சொல்றாங்க.
ஆ.
தயாரிப்பாளர் டைம் இல்லை, அதனால தான் அவர் கோர்ட்டு போறாரு. ஏன்னா எனக்கு நான் நம்பிட்டேன், ஒன்பதாம் தேதி போட்டுட்டேன், நீங்க வந்து இருபத்தி ரெண்டே நீங்க எனக்கு கட் கட்லிஸ்ட் கொடுத்துட்டீங்க, நான் இருபத்தி நாலு சப்மிட் பண்ணிட்டேன், எதுக்கு நீங்க ஹோல்ட் பண்றீங்கன்னு தானே கேட்பாரு.
ம். ம்.
அப்போ கோர்ட்ல போனோடனே நம்மளுக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறாரு.
ஆப்வியஸா. ம்.
ஆனா கோர்ட் ப்ரொசீடிங் இவ்வளவு பெருசா இருக்கும்னு அவருக்கு தெரியல, இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலாயிடும் அப்படின்னு அவர் கணிக்கல.
வாய்ப்பு இல்லை. ரைட்.
அவங்க கோர்ட்ல என்ன லாயர் என்ன சொல்லியிருப்பாங்க, சார் நம்ம கிட்ட நியாயம் இருக்கு, ஏன்னா நம்மளுக்கு மெயில் வந்திருக்கு, இருபத்தி ரெண்டாம் தேதி மெயில் வந்திருக்கு, அந்த மெயில் படி வந்து சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதான் பாக்கி.
ம். ஆமா.
நான் வந்து கட்லிஸ்ட் கொடுத்ததுபடி கொடுத்துட்டேன்னா சர்டிஃபிகேட் கையில ஹேண்ட் ஓவர் பண்ணணும் வித்தின் ஒன் டேக்குள்ள, இதுதான் ப்ராசஸ்.
அவ்வளோதான், முடிஞ்சது. ரைட். ஆமா.
அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க டென்ஷன் ஆறீங்கன்னு சொல்லியிருப்பாங்களே.
லீகல்ல?
அங்கதான்
அங்கதான் அவங்க நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, இத்தனை கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகணும்னு அவங்க நினைச்சு பார்க்கல.
இன்கேஸ் விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த பொலிட்டிக்கல் சைட் போகாம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
கண்டிப்பா கிடையாது.
வந்திருக்காது.
அவர் அரசியல்னா இது ஜஸ்ட் இது கொடுத்துருப்பாங்க, உடனே கொடுத்துருப்பாங்க.
ஆஸ் யூஷுவல் பிளான் பண்ணபடி நைன்த் ரிலீஸ் ஆயிருக்கும்.
நைன்த் ரிலீஸ் ஆயிருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நார்மல் படம் அப்படியே வந்துரும்.
ஏன்னா அவங்களுக்கு எதிராக அரசியல் எதுவுமே இல்லைல்ல, யாருமே அரசியல் பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. படம் வந்த பிறகு கான்ட்ரவர்சி இருக்கும், அதெல்லாம் ஓகே.
பட் முன்னாடி இந்த மாதிரி
முன்னாடி யாருமே ஒன்றும் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அரசியல் ரீதியாக எதிரி கிடையாது இல்லை.
ஆமா.
அப்ப ஏன் அவங்க வந்து சிபிஎஸ்சி வந்து அவரை எதிரியை பார்க்கணும்? அது எந்த வகையில இந்த படத்தை வந்து அவங்க தடை பண்ணணும்? எதுவுமே பண்ண தேவையில்லை, சும்மா விட்டுருப்பாங்க. இவர் அரசியல் வந்து அதுவும் கொள்கை ரீதியான எதிரி அண்ட் இந்த ரீதியாக தான் அப்படின்னு சொன்னதோடு தான் பிரச்சனை. அவர் வந்து அவங்கள எதிரியா சொன்ன பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, ஓ என்ன எதிரின்னு சொல்றியா, அப்போ ஓகே ஃபைன், நான் எங்க செக் வைக்க முடியுமோ நான் வைக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சிபிஎஸ்சி யூஸ் பண்றாங்க.
பார்த்துக்கலாம் எங்க
இப்போ அவர் அரசியல்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்ததோடு தான் இந்த இந்த எதிர்ப்பு வருது. அவர் அரசியல் மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நேரம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் சாதனையெல்லாம் பண்ணி நம்ம கொண்டாடிட்டு இருப்போம், அதை பத்தி பேசிட்டு இருப்போம்.
சார், எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் தளபதி அவர்கள் பேசாம இருக்கிறது அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி சார் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல?
இல்ல அவர் வந்து எப்படி பேச முடியும் சொல்லுங்க? இப்ப என்ன பேசுவாரு? ஏதாவது பேசி அதனால படத்துக்கு இன்னும் பாதிச்சதுன்னா அவர் தயாரிப்பாளருக்கு பதில் சொல்லணும்ல,
ஓகே, இவர் பேசினா இன்னும் அது அரசியலா போயிடுமோ?
இன்னும் அரசியலா போயிடும்.
ஓகே, ஸோ அதனால தான் அமைதியா கரெக்டுன்னு.
இப்ப அதனால என்ன பண்ணாரு, இப்ப இன்னும் தாமதமாகும், இன்னும் கோபம் அதிகமாகும்.
ஓ ஓகே.
அவர் சொல்றது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டாருன்னா பேசிட்டு அது வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமா கோபம் வந்து இன்னும் அதுல இருக்கிற லூப் ஹோல்ஸை பிடிச்சிட்டு அந்த படத்தை டிலே பண்ணாங்கன்னா யார் பாதிக்கப்படுறது கடைசியில?
ம். ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர் தான். அதனாலதான் விஜய் சார் என்ன நினைப்பாரு, வேணாம் நம்ம இது பேச வேணாம். தயாரிப்பாளர் பேச மாட்டேன்றாரு, தயாரிப்பாளரும் ரொம்ப குவைட்டா எதுக்கு இருக்காரு, சரி எதுவுமே பேசி நம்ம மாட்டிக்க வேணாம் அப்படின்னு எல்லாருமே குவைட்டா இருக்கிறது காரணமே இது.
ஆமா
மீடியா எல்லாரும் பேசுறாங்க, இப்ப என்ன மாதிரி நியூட்ரலா இருக்கவங்களாம் பேசுறாங்க, அது ஓகே.
ஆமா,
அவங்களாம் ஏன் பேச மாட்டேன்றாங்கன்னா இது பேசி ஏதாவது கான்ட்ரவர்சி வரக்கூடாது, வந்ததுன்னா பிரச்சனை ஆயிடும், சர்டிஃபிகேட் வந்துட்டோம் அப்புறமா பேசுவோம்.
இன்னும் பிரச்சனை ஆகும். அதுக்கப்புறம் சார், எவ்வளவு தாமதம் ஆகுறதுனால ப்ரொடியூசர் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுமா இல்ல படம் ரிலீஸ் ஆனாங்க லாபமா வருமா?